நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பாட்காஸ்டில் டைரக்டர் பாலாவோட வாழ்க்கையை மாற்றிய ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். அந்த புத்தகத்தோட தலைப்பு தெய்வங்கள் ஓநாய்கள் ஆடுகள். எழுதினவர் நாஞ்சில் நாடன். நீங்கள் ரொம்ப அவசரத்தில் இருக்கீங்கன்னா நான் அதை டைட்டிலை சொல்லிட்டேன், நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து கேளுங்க. ஏன் அப்படின்னா நான் பார்க்கக்கூடிய பல காணொலிகள், நீங்களும் பார்க்கக்கூடிய பல காணொலிகள், மொத்த காணொலியோட லென்த்தே 15 நிமிஷம் தான் இருக்கும். அதில் 3 நிமிஷம் வந்து அவங்க லேட்டர் இன் this வீடியோன்னு சொல்லி கட் பண்ணி எடிட் பண்ணி ஒட்டி ஓட்டி ட்ரைலர் மாதிரி ஓட விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பயங்கரமான பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு, இது பெரும்பாலும் எல்லா யூடியூப் சேனலும் இந்த ட்ரெண்டை தான் பண்ணுறாங்க. இது பாட்காஸ்ட் ஒன்லி சேனல். இதில் அந்த ஜிம்மிக்ஸ் எல்லாம் அந்த கண்கட்டு வித்தையெல்லாம் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ அதனால தான் நான் டைட்டிலில் முதல்லே சொன்னேன், நாஞ்சில் நாடன் எழுதிய தெய்வங்கள் ஓநாய்கள் ஆடுகள். இந்த புக்கை படித்த பிறகு தான், இந்த புக்கில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சிறுகதை அதை படித்த பிறகு தான் பாலாவோட வாழ்க்கை மாறிடுச்சுன்னு சொல்லி பாலா சொல்கிறாரு. ஸோ இந்த பாலாவோட வாழ்க்கை இந்த கதையை நான் எதில் படித்தேன் அப்படின்னா, இவன்தான் பாலா அப்படின்ற புத்தகம். அந்த புத்தகத்தை வந்து ரா கண்ணன் அப்படின்றவர் வந்து எழுத்தாக்கம் பண்ணியிருக்காரு. பாலா வந்து பிதாமகன் படம் எடுத்து பிரபலமாக ஆன பின்பு, அதாவது சேது, நந்தா, பிதாமகன் இந்த மூணாவது படத்துக்கு பிறகு விகடன்லேருந்து அவரை வந்து ஒரு தொடரில் சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் அவரோட கதையை வந்து சொல்ல சொல்ல ரா கண்ணன் அப்படின்றவர் எழுதி அது தொடராக விகடனில் வெளிவந்தது. பின்னர் புத்தகமாகவும் வெளிவந்தது. இப்போவும் அது அவைலபிளாக இருக்குது, நீங்கள் படிக்கலாம். பாலா வந்து ஒரு டிஸ்டர்ப்டு குழந்தையாக தான் வளர்றாரு. அவர் வந்து அவரோட அம்மா கிட்டேருந்து வேற ஒரு வீட்டில் போய் வளரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு அந்த அன்புக்கு இயங்கக்கூடிய முரட்டுத்தனமான ஒரு பையனாக தான் அவர் இருக்கார். காலேஜ் படிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பொறுக்கி ஒரு ரவுடி மாதிரி தான் இருக்கார். அவர் காலேஜ் படித்தது வந்து மதுரையில் அமெரிக்கன் காலேஜில். 12th அவர் வாங்கின மார்க்குக்கு அவருக்கு பிஏ தமிழில் தான் சீட்டு கிடைக்கிது. பிஏ தமிழ் தான் படிக்க போகிறாரு. அதில் 35 அரியர் இருக்குன்னு தான் அந்த புக்கில் சொல்கிறார். அவர் டிகிரி படித்து முடிக்கலை. அவர் படிக்கும்போது வந்து அங்கே திரு சாலமன் பாப்பையா அவர்கள் வேலை பார்த்துருக்காரு. பாலா பலவேறு போதை பழக்கங்களுக்கு அப்பயே ஆளானவர், உட்பட்டிருந்தார். பாலாவை கேட்கும்போது, பாலாவை பார்க்கும்போது சாலமன் பாப்பையா கேட்பாராம், என்ன மைனரு வேட்டையாடிட்டு ரெஸ்ட் எடுக்கிறீங்களான்னு சொல்லி கேட்பாராம். அந்த மாதிரி தான் பாலா இருந்திருக்காரு. ஸோ இந்த பாலா வந்து தற்செயலாக இந்த புத்தகத்தை படிக்கிறார். நாஞ்சில் நாடனோட டைட்டில் அவரை இன்ஸ்பயர் பண்ணுது. தெய்வங்கள் ஓநாய்கள் ஆடுகள் அப்படின்ற அந்த புத்தகத்தோட தலைப்பு வந்து அவரை வந்து இதில் என்னமோ இருக்கேன்னு சொல்லி அவரை எடுத்து படிக்க வைக்கிது. அந்த புத்தகம் வந்து நாஞ்சில் நாடனோட முதல் சிறுகதை தொகுப்பு. நாஞ்சில் நாடன் எழுத்தாளராக ஆகி அவர் முதல் சில வருடங்கள் எழுதின ஒரு டசன் கதைகளை வந்து தொகுத்து புத்தகமாக ஆக்கினது தான் அந்த புத்தகம். அதில் இருந்த ஒரு கதை வந்து பாலா வந்து கரண்ட்டு ஷாக் அடித்த மாதிரி ஒரு நிலைமைக்கு உள்ளாக்குது. அது என்ன கதை அப்படின்னா, இடலாக்குடி ராசா அப்படின்றது அந்த கதையோட தலைப்பு. அந்த கதையோட அந்த இடலாக்குடி ராசா போல தான் பாலா வந்து அவரோட கதாபாத்திரங்களை வந்து உருவாக்கியிருக்காரு. அது கிட்டத்தட்ட வந்து நீங்கள் அந்த கதாபாத்திரத்தோட ஷேட்டில் பாலாவோட ஒவ்வொரு படத்துலையும் ஒரு கதாபாத்திரம் இருக்கும். நீங்கள் சேது படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த அதில் வாய் பேச முடியாத அந்த பொண்ணு வந்து இடலாக்குடி ராசாவோட பாதிப்பு தான். நந்தாவில் இருக்கக்கூடிய நந்தாவும் லொடுக்கு பாண்டியும் ரெண்டு பேரும் அந்த இடலாக்குடி ராசாவோட ரெண்டு வேறு சாத்தியங்கள் தான். பிதாமகனில் வரக்கூடிய அந்த சித்தன் வந்து இடலாக்குடி ராசாவே தான். அப்புறம் பரதேசி படத்தில் இடலாக்குடி ராசா சிறுகதையவே வந்து அவர் ஒரு பகுதியை படத்தோட ஓப்பனிங்லேயே அதை காட்சிப்படுத்திட்டார். அந்த படத்துக்கு நாஞ்சில் நாடனா வசனமும் எழுத வச்சுருந்தார். அப்புறம் இப்போ சமீபத்தில் வந்த வணங்கான் படத்துலையும் இருக்கக்கூடியது இடலாக்குடி ராசா தான். அந்த அருண் விஜய் நடிச்சிருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரம் வந்து இடலாக்குடி ராசாவோட அந்த ஒரு கதை வந்து பாலா வந்து அப்படியே வந்து உலுக்கிடுது. அந்த கதை என்னன்னு சொல்லி நாங்கள் சொல்லலை. அதை நீங்கள் இணையத்தில் இருக்கு, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் படித்து பாருங்கள். இப்போ இந்த சம்பவம் வந்து இந்த பாலாவோட வாழ்க்கையை மாற்றிய அந்த புத்தகம், அந்த கதைன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் தான் சொல்லிட்டு புத்தக வாசிப்பை என்கரேஜ் பண்ணி ஒரு ப்ரொஃபஸர் பேசினார். மாணவர்கள் ஏன் வாசிக்கணும். இது நான் சொல்கிற சம்பவம் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 2009 அந்த டைமில் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பேராசிரியர் வந்து அவர் தமிழ் பேராசிரியர். அன்னைக்கு இருந்த மாணவர்களுக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன், அவரை பெரிய ரோல் மாடலாக, அவர் ஒரு ஐக்கானாக அந்த காலேஜில் இருந்தார். இந்த சம்பவம் அமெரிக்கன் கல்லூரியில் தான் நடந்துச்சு. அவர் பாலா அங்கே படித்தவர்னு சொல்லிவிட்டு இந்த பயோகிராஃபி, பாலாவோட அந்த பயோகிராஃபியை சொல்லிவிட்டு அதில் உள்ள இந்த சம்பவத்தை சொன்னார். இப்போ நான் அவரை அப்ரோச் பண்ணி கேட்டேன், சார் இவ்வளோ விவரங்கள் சொன்னீங்களே, அது என்ன புக்கு என்ன கதைன்னு சொல்லிட்டீங்களா, பையங்க படிப்பாங்களே சார்னு சொல்லி நான் போய் கேட்டேன். அதுக்கு அந்த ஆசிரியர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவனுக்கு தேவைன்னா அவன் வந்து கேட்கட்டும் அப்படின்னு சொன்னார். எனக்கு அன்றைக்கி அது அதிர்ச்சியாக பட்டது. ஒரு ஆசிரியர், பேராசிரியர், ஒரு ஐக்கானாக இருக்கக்கூடியவர், ஒரு பெரிய முன்னுதாரணமாக மாணவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து ஒரு கருத்தை இல்லை ஒரு தகவலை வந்து முழுசாக சொல்லாமல் ஒரு பாதியை மட்டும் சொல்லிவிட்டு ஏன் மற்றதை ஸ்கிப் பண்ணி போகிறாரு அப்படின்னு சொல்லி அன்றைக்கி எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் இத்தனை வருஷம் கழித்து, இந்த 15 வருஷம் கழித்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, உபதேசமோ உப்போ ஒருத்தர் கேட்காம கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது எவ்வளோ உண்மைன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. நீங்கள் வந்து வழியை போய் ஒருத்தர்கிட்ட சொல்கிறதுனால அந்த தகவலுக்கு மதிப்பு கூட போகிறதில்ல, அதை அவங்க ஃபாலோ பண்ண போகிறதில்ல.
அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்போ நான் இதை ஏன் பாட்காஸ்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் வந்து லைக் இதை கேட்குறவங்களுக்கு தான் தகவல் தெரிய போகுது. இந்த பாட்காஸ்ட்டாக ஏற்றி வச்சாலும் இதை 5 பேர் பார்க்கலாம், 10 பேர் பார்க்கலாம், இல்லை யாருமே பார்க்காம போயிடலாம், ஐ மீன் கேட்காம போயிடலாம். இப்போ கேட்குற இதை வந்து கேட்டு நேரம் செலவழிக்க போகிறவங்களுக்கு தான் இந்த தகவல் தெரிய போகுது. இதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து they have to act upon it. அவங்க போய் அதை படித்தா தான் அந்த கதை என்னன்னு சொல்லி தெரியும். நான் கதையோட டைட்டில் சொல்லியிருக்கேன், புக்கோட டைட்டில் சொல்லியிருக்கேன். இதுக்கு பிறகு அவங்க அடைய வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது. இதுக்கு பிறகு அவங்க தேட வேண்டியதும் வாசிக்க வேண்டியதும் நிறையா இருக்குது. அப்போ ஒரு இலக்கிய வாசிப்பு, பொதுவாக வாசிப்புன்னு வச்சுக்கிட்டாலும் அதில் இலக்கிய வாசிப்பு ஒரு மனிதரை எந்த அளவுக்கு ஷார்ப்பான ஆளாக மாற்றுது, சென்சிட்டிவான ஆளாக மாற்றுது, அவரை எப்படி ஒரு விஷன் உள்ள ஆளாக மாற்றுது அப்படின்றதுக்கு இயக்குனர் பாலா ஒரு உதாரணம். அவர் அதுவரை வாழ்ந்த வாழ்க்கையும் அதன் பிறகு அவர் வாழ்க்கை அப்படியே தலைகீழ மாறிடுது அப்படின்னு சொல்லலாம். அவர் இன்றைக்கி பெரிய வெற்றி பெற்ற பொருளாதார ரீதியாக புஷ்பா படம் எடுத்தவங்களோ, கேஜிஎஃப் படம் எடுத்தவங்களோ, தமிழ் அட்லி, லோகேஷ் கனகராஜ் போன்ற ஆட்கள் மிகப்பெரிய ஆட்களாக இருக்கலாம். ஆனால் இவர் எடுத்த முதல் 4 படங்கள் கூட பார்த்தா இவங்க எடுத்த எதுவுமே அந்த 4 படங்களை பற்றி இன்னமும் மனித மக்கள் பேசுகிறாங்க, திரைப்படம் படிக்கிறவங்க அதை பார்க்குறாங்க. மற்றவங்க எடுத்ததெல்லாம் ஆல்ரெடி பழைய படம் ஆயிடுச்சு, அதுக்கு இது ரீவாட்ச் பண்ணுறதுக்கு ஆடியன்ஸே கிடையாது. இன்றைக்கி இணையத்தில் மக்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய படத்தில் நான் கடவுள் படமும் ஒன்று. ஸோ அந்த சென்சிபிலிட்டி, அந்த ஒரு மனிதர்களை காட்சிப்படுத்தும் போது இல்லை கதைகளை உருவாக்கும் போது இருக்கக்கூடிய அந்த சென்சிபிலிட்டி அப்படின்றது இலக்கிய வாசிப்பிலிருந்து தான் வருது. அது பாலா ஆக்சிடென்டலாக அதில் போய் அதை கண்டுபிடிக்கிறார். அப்படி விபத்தாக ஒருத்தருக்கு இலக்கிய வாசிப்பு நிகழும்போது அது அவரோட வாழ்க்கையை பெட்டர் ஆக்கும் அப்படின்றதான் பாலாவோட பயோகிராஃபியில் உள்ள அந்த செய்தி. இவ்வளோ நேரம் இந்த பாட்காஸ்ட்டை பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. இன்னொரு பாட்காஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.